பெண் அடிமைத்தனம்னா என்னென்னாக்கா, பெண்களுக்கு அடிமையாக இருப்பது தான் பெண் அடிமைத்தனம். பெண்ணை அடிமைப்படுத்துவது என்பது ரெண்டாவது தான். பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறதுனால தான் ஆண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருப்பதால் தான் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். பெண் அடிமை ஆணிடம் உள்ள அந்த பெண் அடிமைத்தனம் என்பது எப்படி வேலை செய்து பாருங்கள். அவன் வந்து பெண்களுக்கு அடிமையாக இருக்கான். அதனால் அவன் என்ன பண்ணுறான், பெண்களை அடிமைப்படுத்துகிறான். அப்போ எப்போ வந்து பெண்கள் விடுதலை அடைவாங்கனாக்கா, பெண்களை வந்து ஆண்களை அடிமைப்படுத்தக்கூடாது. அப்போ தான் வந்து பெண்கள் விடுதலை அடைவாங்க. ஆண்களிடம் உள்ள பெண்கள் மீதான அடிமைத்தனத்திலிருந்து ஆண்களை விடுவிக்க வேண்டும். மதுவுக்கு அடிமையாக இருப்பது போன்று, சிகரெட் பிடிப்பதற்கு அடிமையாக இருப்பது போன்று, போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருப்பது போன்று பெண்களுக்கும் ஆண்கள் அடிமையாக இருக்கிறார்கள். அவ்வாறாக பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருக்கிறாங்களா, அதை வந்து பெண்களும் விரும்புகிறாங்க. அந்த அடிமைத்தனத்தை பெண்களும் விரும்புகிறாங்க. ஒரு அடிமைத்தனம் இல்லாத ஆண்களை, பெண்களுக்கு அடிமையாக இல்லாத ஒரு ஆண்களை பெண்களும் விரும்புவதில்லை. அதுதான் வந்து பெண்களிடம் உள்ள அந்த பெண் அடிமைத்தனம். ஆண்களுக்கு வந்து ஆண்களிடம் உள்ள பெண் அடிமைத்தனம் என்பது பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறது. பெண்களிடம் உள்ள அந்த பெண் அடிமைத்தனம் என்பது என்னென்னா, அந்த மாதிரி பெண் அடிமைத்தனம் உள்ள ஆண்களை தான் பெண்கள் விரும்புகிறாங்க. அப்போது மதுவுக்கு அடிமையாக இருப்பது போல், சிகரெட் பிடிப்பதற்கு அடிமையாக இருப்பது போல், போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருப்பது போல், நிறைய பொருட்களுக்கு அது மாதிரி உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த தானிய உணவுகளுக்கு இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதுக்கெல்லாம் மக்கள் எப்படி அடிமையாக இருக்கிறாங்களோ அது மாதிரி பெண்களுக்கும் அடிமையாக இருக்காங்க. இதுவும் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் ஊக்க மருந்து. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய, உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, வலிமையை கொடுக்கக்கூடிய, நிறைய வலிமை தேவை இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கும் உழைப்பதற்கும். அதனால் நிறைய வலிமை தேவை. அதுக்கு இந்த உணவுகள் மீது, தானிய உணவுகள் மீதான அடிமைத்தனம் என்பது இந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது. அது மாதிரி வந்து இப்படிப்பட்ட அடிமைத்தன வரிசையில் தான் போதைப் பொருட்களுக்கு எப்படி அடிமையாக இருக்கணும், அது மாதிரி பெண்களுக்கும் அடிமையாக இருக்காங்க. அந்த அடிமைத்தனம் என்பது அது சரிதான்னு சொல்லிட்டு பெண்களும் நினச்சிட்டு இருக்காங்க. நினச்சி அந்த அடிமைத்தனம் இருந்தால் அதுதான் சரி, அந்த அடிமைத்தனம் இல்லைன்னா அது தப்பு அப்படின்னு பெண்களும் நினச்சிட்டு இருக்காங்க. தனக்கு எதிராகவே பெண்கள் யோசிக்கிறது, பெண்களுக்கு எதிராக ஆண்கள் யோசிக்கிறது மாதிரி பெண்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, தனக்கு எதிராக பெண்ணாகிய தனக்கு எதிராகவே பெண்கள் யோசிக்கிறாங்க. அப்போ அந்த அடிமைத்தனம் இல்லாத ஆண்களே இப்போ வந்து அந்த அடிமைத்தனம் வந்து அதுதான் வன்முறை உணர்ச்சிகளுக்கான காரணம். பெண்களை வந்து ஆண்கள் வந்து அடிக்கிறதுக்கும், அவமானப்படுத்துறதுக்கும், நீ வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கும், வீட்டிலே வந்து பெண்களை முடக்குவதற்கும், எல்லா விதத்துக்கும் பெண்களுடைய சுதந்திரத்தை பறிப்பதற்கும் எல்லாமே இந்த பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருப்பது தான் காரணம். பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் ஆண்களும் சுதந்திரம் அடைவான், பெண்களும் சுதந்திரம் அடைவார்கள். இப்போ பெண்கள் ஆண்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஆண்கள் அடிமையாக இருக்காங்க. அப்போ அந்த ஆண்களை வந்து விடுவிக்கணும். முதல்ல வந்து ஆண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்.
அப்புறம் வந்து அதன் மூலமாக பெண்களுக்கும் சுதந்திரம் கிடச்சிடும். அப்போ ஒரு ஆண் வந்து சுதந்திரம் அடையும் போது பெண்ணும் சுதந்திரம் அடைகிறாள், அல்லது பெண் வந்து சுதந்திரம் அடையும் போது ஆணும் சுதந்திரம் அடைகிறாள். அதனால் பெண்களை வந்து ஆண்கள் அடிமைப்படுத்தக்கூடாது. அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண்ணிடம் ஆண் அடிமைப்படக்கூடாது. அது ஒரு மது போதைக்கு அடிமையாகிற மாதிரி தான். பெண்ணுக்கு பெண் வீக்னஸ், பொம்பளை வீக்னஸ்ம்பாங்களா, பொம்பளை பொறுக்கி, பொம்பளை வீக்னஸ்லாம் சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இது. அதுதான் வந்து சரி, குடும்பம் நடத்துகிற எல்லாருமே வந்து அந்த பெண் அடிமைத்தனம் இல்லாதவர்களா? அப்படி கிடையாது. பெண்களை வந்து குடும்பம் நடத்துகிறது அது குடும்பத்தில் நடக்கிற ஒரு பெண் அடிமைத்தனம். பெண் அடிமைத்தனம்ங்கிறது இல்லாத ஏரியாவும் இல்லை. அது ஒரு அளவுக்கு அதிகமாக போகும்போது தான் அதில் அதுக்கு ஒரு அளவுன்னு ஒன்றும் கிடையாது. அது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. ஒரு பொம்பளை வீக்னஸ் அப்படின்னா ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களோ, அது வந்து தெளிவாக தெரியுது. பெண் வீக்னஸ்ங்கிறது தெளிவாக தெரியுது. பெண்களுக்கு அடிமையாக இருப்பது வந்து சில ஆண்களிடம் அது தெளிவாக தெரியுது. அதனால் வந்து அவங்ககிட்ட வந்து இந்த பெண்கள் மீதான அந்த பலன், மது போதைக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி பெண்களுக்கு அவன் அடிமையாக இருக்கிறான். அதனால் வந்து அந்த மாதிரி அடிமைத்தனம் என்பது அந்த அடிமைத்தனத்தை தேடி பெண்களாக தேடிட்டு இருக்கிறது. வீட்டில் மனைவி இருந்தால் கூட அவன் பெண்களை வெளியில் தேடிட்டே இருப்பான். அந்த மாதிரி தவறான உடல் உறவு மீதான அந்த மோகம், இதெல்லாமே வந்து பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற ஒரு ஆண்களின் வாழ்வியல் வாழ்க்கை முறையை தான் அது உணர்த்துகிறது. அதாவது வீட்டில் மனைவி இருந்தால் கூட வீட்டில் அதான் மனைவி அவனுக்கு இருந்தால் கூட வந்து வேறு வேறு பெண்களை தேடி தேடி போவாங்க. நிறைய பணக்காரங்க வந்து அந்த பெண் இந்த பெண் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி போவாங்க. இது எல்லாமே வந்து பெண்ணுக்கு அடிமையாக இருப்பது, மது போதைக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி அந்த பெண்ணிடம் அடிமையாக இருக்கிற அந்த அது அதனால் ஏற்படுகிற நிலைப்பாடு தான், வாழ்க்கை முறை தான் காரணம். பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற ஆண்கள் தான் என்ன பண்ணுறாங்க, பெண்களை வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே வேலை போகக்கூடாது, அப்புறம் வீட்டில் எல்லாருடைய உணவையும் நீ தான் சமைக்கணும், வீட்டை நீ தான் தூய்மை பண்ணணும், இதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அடிமைப்படுத்துகிறாங்களே. அப்போ வந்து வெளியே வேலைக்கு போகாத எல்லா பெண்களுமே வந்து எந்த பெண்கள்லாம் வெளியில் அதாவது பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வேலைக்கு போகலையோ அந்த பெண்கள் அனைவருமே வந்து அடிமைகள் தான். அதாவது அந்த பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருக்கிறாங்க. அந்த வீட்டில் உள்ள அந்த பெண்களுடைய கணவர்கள் வந்து அந்த பெண்ணிற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது மாதிரி பெண்களை வந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் அது ஆண்கள் அப்படி சொல்கிறாங்களா? இப்போ நிறைய ஆண்கள் சொல்கிறாங்க பெண்கள்லாம் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கனாக்கா அவங்ககிட்டே வந்து அந்த பெண் வீக்னஸ் இருக்குதுன்னு அர்த்தம். பொம்பளை வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற அதுதான் வந்து நம்ம வந்து ஒரு மது போதைக்கு அடிமையாக இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம், அது வந்து ஒரு பலவீனம் தானே சொல்லுவோம். அதே மாதிரி பெண்களை வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஆண்களுக்கு வந்து பெண்கள் மீதான அந்த பலவீனம், பெண்களிடம் அடிமையாக இருக்கிறார்கள். அதனால் அதற்கு வசதியாக அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிறார்கள். வெளியே வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, சுதந்திரமாக இருக்கக்கூடாது, நான் சொல்கிறபடி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் அவர்களை அடிமைப்படுத்துகிறார்கள். இந்த அடிமைப்படுத்துகிறார்கள எதை வச்சு அடிமை, வன்முறையை வச்சு அடிமைப்படுத்துகிறாங்க. பெண்களுக்கு ஆண்கள் வந்து அடிமையாக இருக்கிறதுனால பெண்களை எப்படி அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா, பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறாங்க ஆண்கள். அடிப்படையில் பெண்களுக்கு வந்து ஆண்கள் அடிமையாக இருக்காங்க. அதனால் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள் ஆண்கள். எப்படி அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா, அன்பாலையா அடிமைப்படுத்துறதுன்னா அதுக்கு ஒரே உதவி வன்முறையால் தான் அடிமைப்படுத்த முடியும். அடிமைப்படுத்துவதற்கு தேவையான ஆயுதம் எதுன்னா வன்முறை. அதனால் அடிமைத்தனம் வந்து விட்டாலே வன்முறை வந்து விடும். ஏன்னா நீ அடிமைப்படுத்தணுன்னாலே உனக்கு வன்முறை என்பது தேவைப்படுகிறது. வன்முறைன்னா என்ன? அடிக்கிறது, திட்டுறது, அவமானப்படுத்துறது, அந்த மாதிரி வந்து ஆண்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி அடிமையாக இருக்கிற பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற ஆண்கள்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பெண்களை வந்து ஒரு ஒற்றுமையாக சேர்ந்து பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். பெண்கள் இப்போ வந்து தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். இப்போ பெண்களை அடிமைப்படுத்துவதற்காக ஆண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அப்போ ஒரு பெண் அடிமைத்தனத்திலிருந்து அதனால் ஒரு ஆண் வந்து எதனால் வன்முறை உணர்ச்சியோட பெண்களை அணுகுகிறான், ஏன் சர்வாதிகாரிகளாக மாறுகிறான், பெண்களிடம் ஏன் சர்வாதிகாரிகளாக ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு அணுகிறான் என்றால் அவர் அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம்தான். அடிக்கிறதுக்கு, அவமானப்படுத்துறதுக்கு, அவருடைய சுதந்திரத்தை பறிப்பதற்கு, வெளியே வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்வதற்கு, நீ இந்த உடை தான் அணிய வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறதற்கு என்னென்னா காரணம், அவன் வந்து பெண்ணை அடிமைப்படுத்துகிறான், அந்த வன்முறை உணர்ச்சி. அப்போ பெண்களிடமிருந்து ஆண் வந்து விடுபடும் பொழுது, அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும் பொழுது அவனுக்கு அந்த வன்முறையே தேவையில்லை. அப்போ பெண்கள் மீதான அந்த வன்முறை இருக்குல்ல, ஆண்களிடமிருந்து வருகிற வன்முறை இருக்குல்ல, பெண்கள் மீது நிகழ்த்துகிற ஆண்களின் வன்முறை இருக்குல்ல, அதிலிருந்து பெண்கள் எப்போ விடுதலை அடைவாங்க அப்படின்னாக்கா, எப்போ விடுதலை பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற ஆண்களின் நிலை மாறும்போது தான். பெண்களுக்கு அடிமையாக இல்லாமல் ஆண்கள் வாழும்போது தான் பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பெண்கள் மீதான வன்முறையை நிறுத்துவார்கள். அதனால் படிப்படியாக என்ன பண்ணணுன்னா, இது ஒரு நோய், இது வந்து ஒரு உளவியல் நோய். அந்த நோயிலிருந்து படிப்படியாக ஆண்கள் வந்து விடுபடணும். விடுபட்டால் தான் பெண்கள் மீதான அந்த வன்முறையை ஆண்கள் நிறுத்துவார்கள். அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, பெண்கள் வந்து ஆண்கள் மீது ஒரு மென்மையான முறை, அன்பு செலுத்துவதற்காக பெண்கள் வந்து ஆண்கள் மீது ஒரு வன்முறையை நிகழ்த்துவார்கள். அந்த வன்முறை வந்து அது மென்மையான முறையாகத்தான் இருக்கும். ஒரு பெண் வந்து ஆணை அடித்தாலோ அடித்தா அதில் வந்து அது ஒரு வன்முறையாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப அதுக்காக அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் அடிக்கக்கூடாது. ஒரு பெண்கள் வந்து பெண்கள்கிட்ட அந்த அந்த உரிமையை கொடுத்துடணும். நீங்கள் இனிமேல் எங்களை வந்து உங்கள் வன்முறையை நிகழ்த்தலாம். அதே நேரத்தில் வந்து வன்முறைன்னு சொல்லக்கூடாது, அது மென்மையான முறை தான். பெண்களுக்கு ஆண்கள் அடிமையாக இருக்கும்போது பெண்களை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்குறாங்க ஆண்கள். அது வந்து ஒரு மனுஷங்களாக பார்க்குறது கிடையாது. எப்படின்னா இப்போ மதுவுக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி, சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி, போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி பெண்களுக்கு அடிமையாகும்போது என்ன ஆகுதுனாக்கா, பெண்கள் வந்து ஒரு போதைப் பொருளாக ஆண்களுடைய கண்களுக்கு தெரியுது. அப்போ பெண்களும் தங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு போதைப் பொருளாக பார்க்குறாங்க. போதைப் பொருள்லாம் ஏன் உருவாச்சுது? அது வந்து வியாபாரமாகி அதுக்கு ஒரு வியாபார வாய்ப்பு இருக்குது, நிறைய பேர் வாங்குவாங்க, பணம் சம்பாதிக்கலாம். அந்த போதைப் பொருளோட நோக்கங்கிறது என்னென்னா, அது ஒரு விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருளாக அது இருக்கிறது. பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு பொருளாக இருக்கிறது. அப்போ வந்து ஒரு ஆண் என்ன பண்ணுறான்னா, ஒரு பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்குறான் அப்படின்னா பணம் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு போதைப் பொருளாக தான் பார்க்குறான். ஒரு பெண்ணுக்கு விலை நிர்ணயிக்கிறான். அவளை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்கும்போது அவளுக்குன்னு ஒரு விலை நிர்ணயிக்கிறான். அதனால தான் என்ன பண்ணுறான், வெளியில் வேலைக்கு போய், அதாவது நான் உனக்கு சம்பாதிச்சு போடுறேன், நீ வீட்டுக்குள்ளே இரு, உனக்கு தேவையான சாப்பாடு எல்லா செலவையும் நானே ஏற்றுக்கிறேன், நீ வந்து வேலைக்கு போக தேவையில்ல, இந்த மாதிரி விலை நிர்ணயிக்கிற. இது வந்து விலை நிர்ணயிக்கிற முறை. பெண்களும் தன்னை எப்படி நினைக்கிறாங்கன்னா ஒரு போதைப் பொருளாக தான் பார்க்குறாங்க. அதான் வந்து போதைப் பொருளாக பார்க்கும்போது நான் வேலைக்கு போக மாட்டேன், நான் எதுக்கு வேலைக்கு போகணும், வேலைக்கு போக சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும். அப்போ வந்து நான் வேலைக்கு போக மாட்டேன், நீ தான் எனக்கு சம்பாதிச்சு போடணும். ஆண்களுடைய அந்த உழைப்பினால் வந்த வருமானத்துக்கு ஒட்டுமொத்தமாக சொந்தம் கொண்டாடுகிற அந்த மனப்பான்மை என்பது எதன் அடிப்படையில் வருகிறது என்றால், பெண்கள் தங்களே வந்து ஒரு போதைப் பொருளாகத்தான் பார்க்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு அப்படி ஒரு மனநிலை வருகிறது. ஆமாம், ஆண்களும் எப்படி நினைக்கிறான், பெண்களை போதைப் பொருளாக பார்க்குறான். ஏன்னா பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறான். அடிமையாக இருக்கும்போது எதனால் அடிமையாக இருக்கிறான்? பெண்களை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்குறதுனால தான், விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு போதைப் பொருளாக பார்க்குறதுனால போதைப் பொருளுக்கு ஒரு விலை இருக்குது. அந்த விலையை கொடுத்து பெண்களை அடிமைப்படுத்துகிறார். சும்மா ஒன்றும் அடிமைப்படுத்தலை, வெறும் வன்முறையால் அடிமைப்படுத்துகிறான். அடிக்கிறான், திட்டுறான், அவமானப்படுத்துகிறான், எல்லாத்துக்கும் தனக்கு உரிமை இருக்குது. ஏன்னா நான் உன்னை வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன், உனக்காக நான் மாதந்தோறும் விலை கொடுக்கிறேன், நீ வீட்டிலே உட்காந்துக்கிறேன், நான் தான் சம்பாதிச்சுட்டு வரேன், அதனால் நீ எனது அடிமை, உன்னை அடிப்பதற்கும் உதைப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் நீ வந்து நான் விலை கொடுத்து வாங்கிய ஒரு போதைப் பொருள் தான் நீ. பெண்ணாகிய நீ வந்து நான் விலை கொடுத்து ஆணாகிய நான் வந்து விலை கொடுத்து வாங்கிய ஒரு போதைப் பொருள் தான் நீ, அதனால் நான் சொல்கிறபடி நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பெண்ணுக்கு அடிமையாக இருப்பதால் ஆண் வந்து ஆணின் மனநிலை இவ்வாறாக மாறுகிறது. பெண்களும் அப்படி தான். நீ விலை கொடு, என்னை வந்து நீ விலை கொடுத்து தான் வாங்கணும், நான் வந்து எனக்கு தேவையான எல்லா பணத்தையும் நீ கொடுக்கணும், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, திட்டிக்கோ, அடிச்சிக்கோ, அவமானப்படுத்திக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அப்படிப்பட்ட உரிமையை வந்து ஆணுக்கு கொடுக்கிறாள். இதுதான் வந்து அந்த பெண் அடிமைத்தனத்தில் நிலவுகிற அந்த உறவு முறை நிலைப்பாடாக இருக்கிறது.
அப்படி வந்து ஒரு ஆண் வந்து பெண்ணிற்கு அடிமையாக இருப்பதால் பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்குற மாதிரி போதைப் பொருளோட வரிசையில் பெண்ணையும் உட்கார வைக்கிறான். உட்கார வச்சு நீயும் வந்து எனக்கு ஒரு போதை தான் அப்படின்ட்டு பார்க்குறான். நாள்தோறும் வந்து அது அந்த கொடுமை தாங்க முடியல. அந்த போதைப் பொருளாக பெண்ணை பார்க்கும்போது பெண்ணை ஆண்களை அடிக்கிறான், அவமானப்படுத்துகிறான். இப்போ வந்து அப்புறம் ஆணும் பெண்ணுக்கு இடையில சண்டை வருது. பெண்கள் மட்டும் சும்மா அடி வாங்கிட்டு இருக்கிறது இல்லை. அவங்களும் பதிலுக்கு அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, கெட்ட வார்த்தையால் திட்டுவாங்க. இது ஆண் பெண் இருவருக்கிடையே ஒரு அவமானத்தை ஏற்படுத்துகிறது. இதிலிருந்து விடுபடணும்னு சொல்லிட்டு பெண் மட்டும் விரும்புவதில்லை, ஆணும் விரும்புகிறார்கள். ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்கள் பெண்கள் என இருவருமே முயற்சி செய்து இப்போ அந்த சுதந்திரம் என்பது சாத்தியமாகி வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் முழுமையான சுதந்திரம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போயிட்டாக்கா பெண்ணை வந்து ஒரு போதைப் பொருளாக பார்க்கவே முடியாது. விலை கொடுத்து வாங்குகிற ஒரு போதைப் பொருளாக பெண்ணை பார்க்கவே முடியாது. காரணம் என்னென்னா, அங்கே வந்து பணம் என்னும் நடைமுறையை 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040ல் அழிய தொடங்கிவிடும். அதன் பிறகு இந்த பணம் எனும் நடைமுறை, வியாபாரம் என்கிற நடைமுறை, விற்பனை என்கிற நடைமுறை, இது எல்லாமே வந்து அழிய ஆரம்பித்துவிடும், ஒழிய ஆரம்பித்துவிடும். அதன் பிறகு வந்து பணம் என்கிற அப்போ வந்து பெண்ணை வந்து விலை பேச முடியாது. பெண்ணிற்கு ஒரு விலை கொடுக்க முடியும். நான் வெளியில் போகிறேன், வெளியில் போய் சம்பாதிச்சு வரேன், நீ வீட்டில் இருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சம்பாதிக்கிறதுக்கு அங்கே ஊதியங்கிறது அந்த பணம் என்னும் நடைமுறை அங்கே இல்லாததால் அந்த ஊதியம் என்கிற நடைமுறை கிடையாது. அதனால் வெளியில் போய் சம்பாதிச்சுட்டு வந்து வீட்டுக்கு மனைவிக்கு கொடுக்குற அந்த வேலை அங்கே நடக்காது. அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்களே போய் தேடிக்கிற அந்த நிர்பந்தம் வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஏற்படுகிறது. அது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து எதையுமே நீங்கள் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா விலை கொடுப்பதற்கு அங்கே பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. பணம் என்கிற நடைமுறையே இல்லாதால எதையுமே கடங்கிறது ஒன்றும் கிடையாது. விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள்னு சொல்லிட்டு அங்கே எதுவுமே கிடையாது. மதுவோ சரி, உனக்கு மது குடிக்கணும்னு ஆசையாக அது நீ தான் தயாரிச்சிக்கணும். உனக்கு புகை பிடிக்கணும்னு ஆசையாக அது நீ தான் தயாரிச்சிக்கணும். அப்படியே வந்து அந்த மாதிரி தான். அப்போ வந்து விலை கொடுத்து வாங்குவதற்கு அங்கே எந்த பொருளுமே இல்லை. அப்போ பெண்கள் வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கின்ற மனநிலை வேறு வழியே இல்லாமல் போய்விடுகிறது. பெண்களை வந்து யாரும் விலை கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளாக, ஒரு போதைப் பொருளாக அங்கே பார்க்கவே முடியாது. ஆக பணம் தான் வந்து பெண்களை விலை கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளாக பார்ப்பதற்கு உரிய வழிகளை ஏற்படுத்தியது. பணம் வந்த பிறகு தான் அப்படி ஒரு மனப்பான்மையை ஏற்பட்டது. பணம் என்கிற நடைமுறை வந்த பிறகு தான் இந்த பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிற அந்த நடைமுறை வரும்போது தான் சரி பெண்களையும் வாங்கிடலாம், பணத்துக்கு ஆசைப்பட்டு பெண்களும் அந்த மாதிரி தங்களை வாங்குவதற்கு ஒரு பொருளாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம் என்று ஆண்களுக்கு அந்த அனுமதியை அவர்களும் கொடுத்து விடுகிறார்கள். அதனால் பணம் என்னும் உலக நடைமுறை இல்லை என்றால் அப்போ பெண்களை யாரும் விலை கொடுத்து வாங்குகிற ஒரு போதைப் பொருளாக பெண்களை பார்க்க மாட்டாங்க. பெண்களை அதான் விலை மகளிர்னு சொல்கிறாங்களே, விலை மகளிர்னா விபச்சாரிகளை மட்டும் கிடையாது, அது குடும்பத்துலேயும் அப்படி தான் இருக்காங்க. அப்போ வந்து வேலைக்கு போகலையா, பிறருடைய வருமானத்தில் வாழ்கிறீங்களா, காலம் முழுக்க நீங்கள் ஒரு 5 பைசா கூட சம்பாதிச்சதே கிடையாதா அப்படின்னா நீங்களும் அந்த மாதிரி விலைமகளிர் போல தான் இருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படி சொல்லலாம்? வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் நாங்கள் செய்கிறோமே, அது என்ன சாதாரண வேலையா? அது வந்து சாதாரண வேலை இல்லை, அதெல்லாம் மற்றவங்க செய்ய வேண்டிய வேலை. அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அவனா பகிர்ந்து உண்ணலாம். எல்லாருமே அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்கணும். அடுத்தவங்க அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும். அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும். இப்படி அவங்கவுங்க வேலையை செய்ய விடாமல் எல்லாத்தையும் வந்து நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஒரு வேலையாக மாற்றி அது வந்து அது வந்து ஒரு மற்றவங்கள சோம்பேறியாக்குற வேலை, மற்றவங்களுடைய அடிப்படை வேலையை, அதாவது மற்றவங்களை குண்டி கழுவி விடுற வேலை அது. பெண்களுக்கு வந்து அடிமையாக இருக்கிற ஆண்களுடைய நிலை, அந்த பெண் வீக்னஸ், அதிலேருந்து விடுபடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிதான வழி. இப்போ சிகரெட்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும். அதானே. மது அடிமைத்தனத்திலேருந்து விடுபடாமல் இருக்க வேண்டும் என்றால் மதுவை அருந்தாமல் இருக்க வேண்டும். அதுதானே. அதே போல் பெண் வீக்னஸ், இப்போ வந்து மனைவி இருந்தால் கூட சிலர் வந்து வெளியில் பெண்களை தேடுவாங்க. நிறைய பெண்கள் அதில் வந்து ஒரு ஆர்வமாக இருப்பாங்க, ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து ஒரு பெண்ணு கூட கணவன் இருந்தால் கூட வெளியில் ஆண்களை தேடுகிற அந்த ஆர்வம் வந்து சில பெண்களுக்கு இருக்கும். அப்போ இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட இப்போ மதுவிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மது அடிமைத்தனத்திலிருந்து விடுபடும், மது குடிக்காமல் இருக்கணும். அது மாதிரி சிகரெட் பிடிப்பதற்கு அடிமைத்தனம் இருக்கும். அதிலிருந்து விடுபடணும்னா சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி பெண் விஷயத்தில் வந்து வீக்னஸாக இருக்காங்களா, பெண்களிடம் பலவீனமாக இருக்கிறார்களா, அந்த ஆண்கள் வந்து அதிலிருந்து விடுபடணும். அந்த பலவீனமான உணர்ச்சி, அந்த பொம்பளை வீக்னஸ், அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெண்ணிடம் வந்து உடலுறவு கொள்ளாமல் ஒரு மாதத்துக்கு இருந்து பார்க்கணும். மனைவி இருந்தால் கூட ஓகே, மனைவியே இருந்தால் கூட, மனைவி இருந்தாலும் சரி, வெளியில் எந்த தொடர்பு இருந்தாலும் சரி, அல்லது பணம் கொடுத்து நீ எங்கேயா அப்பப்போ போயிட்டு வர, விலை மகளிரிடம் போயிட்டு வர அப்படின்னா இது எல்லாத்தையுமே ஒரு மாதம் நிறுத்தணும். ஒரு உடலுறவே வைத்து கொள்ளக்கூடாது. ஒரு மாதத்துக்கு உடலுறவே வைத்து கொள்ளக்கூடாது. ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி உடலுறவே வைத்து கொள்ளக்கூடாது. அது வெளியில் அந்த மாதிரி தொடர்பு இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே மனைவியோடும் சரி, வெளியிலையும் சரி, பெண்ணுடன் உடலுறவே வைத்து கொள்ளக்கூடாது ஒரு மாதத்திற்கு. அந்த மாதிரி அப்புறம் ஒரு 2 மாதத்திற்கு அது மாதிரி உடலுறவை வைத்துக்கொள்வதை நிறுத்தினால் இந்த மாதிரி பெண்கள் மீது அடிமையாக இருக்கிற ஆண்களுடைய நிலைமை வந்து மாறிவிடும். அதாவது நம்மளால் முடியும், உடலுறவுக்கு நம்ம ஒன்றும் அடிமை கிடையாது, உடலுறவு வைத்துக்கொள்ளாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமையிலேருந்து முதல்ல ஆண்கள் விடுபடணும். அந்த நிலைமை தான் உடலுறவுக்கு அடிமையாக இருக்கிற அந்த நிலைமை, உடலுறவு வைத்துக்கொள்ளாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் வந்து வெளியிலெல்லாம் போயிட்டு, அதாவது மனைவி இருந்தால் கூட வெளியில் போயிட்டு சில பெண்களோட தொடர்பு வைப்பது, வேறு யாராவது கிடைக்க மாட்டாங்களா, அதையே தேடிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான பலவீனத்துக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் உடலுறவு வைத்துக் கொள்ளாமல் இருக்கக்கூடிய, சிகரெட்டுக்கு அடிமையாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? சிகரெட் பிடிக்காமல் இருக்கணும். அதுபோல் தான் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? மதுவை குடிக்காமல் இருக்க வேண்டும். அப்போ தான் மதுவிலிருந்து விடுபட முடியும், மது அடிமைத்தனத்திலிருந்து விடுபட முடியும். அதே மாதிரி பெண்களிடம் அடிமையாக இருக்கிற ஆண்கள், அந்த உடலுறவுக்கு அடிமையாக இருக்கிற ஆண்கள், அப்போ வெளியில் நிறைய தொடர்பு இருக்கும். ஒரு மனைவியோடு நிறுத்திக்கிறான் அப்படின்னா பரவாயில்ல, அது கட்டுப்பாடு, அது நல்ல விஷயந்தான், வரவேற்க தகுந்த விஷயந்தான். ஆனால் வெளியிலெல்லாம் போகிற ஒரு மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் வெளியிலையும் நிறைய பெண்களை நீ தேடிக்கிட்டே இருக்கிற அப்படின்னா அது போன்ற ஒரு நிலை என்பது நீ பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற, பெண்களை வந்து ஒரு போதையாக பார்க்குற, அப்போ அந்த மனநிலையிலிருந்து நீ விடுபட வேண்டும் அப்படின்னாக்கா, அப்போ ஏன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு அன்புன்னா என்னன்னு தெரியாது. உண்மையான அன்பு ஒன்று, உண்மையான அன்பு என்பது நம்பிக்கை அடிப்படையாக கொண்டது. ஒரு மனைவிக்கு உண்மையாக இருக்கும்போது தான் அவனுக்கு வந்து உண்மையான அன்பு என்கிறது என்னன்னு தெரியும். அன்புன்னா என்னன்னு தெரியாமல் அன்பு மீது நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி வேலைகளை பார்ப்பாங்க. யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து யாருக்குமே உண்மையாக இருக்க மாட்டாங்க. நம்பிக்கைன்னா என்னன்னு தெரியாது, உண்மைன்னா என்னன்னு தெரியாது, அன்புன்னா என்னன்னு தெரியாது, பாசம்னா என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்டவங்க தான் இந்த மாதிரி பெண்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. அடிமையாக இருந்து மனைவி இருந்தாலும் வேறு நிறைய தொடர்புகளோடு இருப்பாங்க. அதனால் அந்த தொடர்பை எப்படி தவிர்க்கிறது, அந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்படி விடுபடுது? அப்போ அதனால் வந்து நிறைய இழப்பு ஏற்படும். வீட்டில் சண்டை சச்சரவு, அமைதி ஏற்படும், பொருளாதார இழப்பு ஏற்படும். ஏன்னா வெளியில் வந்து பெண்கள் எல்லாம் வந்து வெளியில் நிறைய தொடர்பு வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கும் நிறைய பணம் கொடுக்க வேண்டியிருக்கும், நிறைய செலவு செய்ய வேண்டியிருக்கும். இதனால் வறுமை ஏற்படும், குடும்பத்தில் அமைதியின்மை ஏற்படும், அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் வந்து குடும்பத்தில். அதனால் இதிலேருந்து ஆண்கள் விடுபட வேண்டும். இதனால் ரொம்ப ஆண்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, அந்த குடும்பமும் பாதிக்கப்படுது அப்படின்னா, இதுலேருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னா, ஒரு மாதத்திற்கு உடலுறவே வைத்து கொள்ளக்கூடாது என்கிற விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் வந்து ரொம்ப அற்புதமான தீர்வு. இதுக்கு போயிட்டு வேறு எந்த இதையும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒரு மாதத்திற்கு உடலுறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. சுய இன்பம் செய்கிற பழக்கம், ஆபாச படம் பார்க்குற பழக்கம் எதையுமே வச்சுக்கூடாது. பெண்களே பார்க்கக்கூடாது அப்படின்னு கூட நீ முடிவு செஞ்சுக்கலாம். பெண்களே பார்க்கக்கூடாதுன்னா இந்த சும்மா வேடிக்கை பார்க்குறது, சைட் அடிக்கிறது, இந்த மாதிரியான வழக்கம் எது இருந்தால் அதையும் நிறுத்திக்கணும். அந்த மாதிரி ஒரு 10 நாளைக்கு, 20 நாளைக்கு, ஒரு 10 நாளைக்கு அது ரொம்ப கஷ்டம்பா, சரி 10 நாளைக்கு முயற்சி பண்ணு, அப்புறமா ஒரு பிரேக் விட்டுக்கோ, மனைவியோட உடல் வச்சுக்கோ, அப்புறமா வந்து ஒரு திரும்ப ஒரு 10 நாள் 20 நாள் மனைவியோட ஒத்துழைப்போட மனைவிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிவிட்டு மனைவியோட ஒத்துழைப்போட இதை நீ செஞ்சேன்னாக்கா ஒரு மாதம் 2 மாதம் எந்த அளவுக்கு ஒரு வருடம் என்னால் அமைதியாக இருக்க முடியும், உடலுறவை வைத்துக்கொள்ள முடியாமல் வைத்துக்கொள்ளாமல் என்னால் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அதாவது வீட்டில் மனைவி இருந்தால் கூட என்னால் கட்டுப்பாடோடு இருக்க முடியும், உடலுறவை வைத்து. அப்படி இருக்கும்போது வெளியில் உனக்கு ஒரு பெண்ணை தேட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் மனைவி இருக்கும்போது அல்லது மனைவி என்பவள் இருக்கும் பொழுது மனைவினாலே அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சிந்தனை வந்து வச்சு பாருங்க. அது மாதிரி வெளியில் போய் நிறைய பெண்களை தேடுகிற அந்த இது வந்து தேவையில்லாத ஒரு வேலையாக போயிடும். இப்போ சும்மாவே நம்மளால் இருக்க முடியும், உடலுறவு வைத்துக் கொள்ளாமலே சும்மாவே இருக்க முடியும் அப்படிங்கும்போது நிறைய பெண்களை தேட வேண்டிய அவசியம் கிடையாது, அமைதியாகவே இருக்கலாம். அப்படி அப்படி அந்த இது வந்துடும். ஒரு எளிதாக நல்லா இருக்க, சும்மாவே இருக்கக்கூட எளிதாக இருக்குது. அப்போ சும்மாவே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அதனால் வந்து அதுக்காக வெளியிலெல்லாம் தேடிக்கிட்டு வீட்டில் ஒரு மனைவி இருக்கும்போது வெளியிலெல்லாம் தேடிட்டு ஓடிட்டு அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் வந்து இந்த மாதிரி விரதத்தை வந்து ரொம்ப விரதம், உண்ணாவிரதம் இருக்குல்ல, உண்ணா நோன்பு, அதுபோல் இதுவும் ஒரு நோன்பு தான். இது வருடத்துக்கு ஒரு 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 முறை இது வந்து எல்லாருமே கடைபிடிக்கணும். ஆண்களும் கடைபிடிக்கணும், பெண்களும் கடைபிடிக்கணும். வருடத்துக்கு ஒரு முறை, ஒரு 10 நாட்களோ 20 நாட்களோ ஒரு மாதமோ வருடத்துக்கு ஒரு முறை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. அதில் ஒரு மாதம் என்பது இப்போ ரொம்ப பெரிதாக தோன்றலாம். அதனால் இந்த கட்டுப்பாடு என்பது உறவு முறையில் ஒழுக்கத்தை ஏற்படுத்தும். இந்த உண்ணாவிரதம் அதுபோல் உடலுறவு கொள்ளாமல் இருக்கிற அந்த விரதம் இருக்குல்ல, உடலுறவு கொள்ளாமல் இருக்கிற விரதம் தான் நீங்கள் வந்து தவறான உறவு, கள்ள தொடர்பு, தவறான உடலுறவு மோகம், இது எல்லாத்தையுமே வந்து ஒருவரிடம் இல்லாமல் செய்துவிடும். தவறான உடலுறவு என்பது கள்ள தொடர்புல ரொம்ப மோகமாக இருப்பாங்க, சிலர் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க, கள்ள தொடர்புக்கு ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அதை அவங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நோயாக அது மாறிவிடும். அதனால் வந்து அதிலேருந்து விடுபடணும்னா அதுக்கு இதுதான் தீர்வு. இந்த உண்ணாவிரதத்தை போன்று உடலுறவு கொள்ளாமல் இருக்கின்ற அந்த விரதம் இது போன்று பெண் விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக தேவையாக இருக்குது. அப்படி விரதம் இருக்கும்போது நீங்கள் வந்து சுயன்பம் செய்யக்கூடாது, ஆபாச படம் பார்க்கக்கூடாது. பெண்களே வந்து ஒரு சும்மா பார்த்து இப்போ ஏதோ ஒரு தேவை வேலையை விஷயமா நீங்கள் பேசுகிறீங்க, அது வேறு விஷயம். சும்மா வந்து சைட் அடிக்கிறேன், அந்த மாதிரி ரசிக்கிறேன், அந்த மாதிரியான பார்வையை கூட ஒரு ஒரு மாதத்துக்கு கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தும் போது படிப்படியாக இந்த பயிற்சி அடிக்கடி செய்யும்போது, மீண்டும் மீண்டும் செய்யும்போது உங்களுக்கு வந்து இந்த பெண் விஷயத்தில் இருக்கிற அந்த பலவீனம், அதனால் ஏற்படுகிற கள்ள தொடர்பில் இருக்கிற அந்த மோகம், கள்ள தொடர்பு வைத்துக்கொள்வதில் இருக்கிற ஒரு மோகம், ஒரு நிறைய பெண்களை அவளை தெரியும் எனக்கு இவ்வளோ தெரியும், அவகிட்ட உடலுறவு வச்சுக்கிட்டேன் இவகிட்ட வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுகிறதுல ஒரு பெருமை, இது எல்லாமே பொய் என்று பொய்யான ஒன்றாக மாறிவிடும். ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு மனைவிக்கு உண்மையாக இருக்கிற அந்த மனப்பான்மைக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ தான் அன்புன்னா என்னன்னு தெரியும். உண்மையாக இருக்கும்போது தான் அது அன்புன்னா என்னன்னு தெரியும். இது வந்து பெண்களுக்கும் பொருந்தும். இப்போது பெண்களும் வந்து இது மாதிரி ஆண்கள் விஷயத்தில் வீக்காக இருக்காங்களா அப்படின்னா அவங்களுக்கும் இதுதான் வந்து உடலுறவு கொள்ளாமலேயே ஒரு மாதம் இருக்கணும். அப்படி இருந்தால் அப்போ பெண்களிடம் உள்ள அந்த பலவீனம், அந்த உடலுறவு பலவீனம், அது வந்து அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஆண்களிடம் பலவீனமாக இருப்பது, அடிமையாக இருப்பது, அதிலிருந்து பெண்களும் விடுபட்டு விடலாம்.
கள்ள உறவு வைத்துக்கொள்வதில் மோகம், தவறான உடல் உறவு மீது ஒரு மோகம். அது நிறைய பெண்களோட மனைவி இருந்தால் கூட வேறு பெண்களோடு மோகம் நிறைய மோகமாக இருக்குது. உடல் உறவு வைத்துக் கொள்வதில் ஆர்வமாக இருப்பது, வெளியில் உள்ள பெண்களை தேடிக்கிட்டே இருக்கிறது மனைவி இருந்தால் கூட. அது மாதிரி கணவன் இருந்தால் கூட வெளியில் உள்ள ஆண்களை தேடுகிற மனப்பான்மை பெண்களிடம் இருக்கும். அப்போது இதெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு கோழையாக மாற்றிவிடும். ஏன்னா ஒரு மனைவியோட உடல் உறவு வைத்துக் கொள்ளும்போது நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மனைவியோட ஒரு கணவன் மனைவி உடல் உறவு வைத்துக் கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் தைரியமாக வச்சுக்கலாம். யாரும் அதை தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. யாரை பார்த்தா அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அந்த கணவன் மனைவியும். அதே நேரத்தில் இன்னொரு பெண்கிட்ட மனைவிக்கு தெரியாமல் கணவன் வந்து வேற ஒரு பெண்ணுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ளும்போது, அது மாதிரி ஒரு மனைவி வந்து கணவனுக்கு தெரியாமல் வேற ஒரு ஆணுடன் உடல் உறவு வைத்துக் கொள்ளும்போது அவள் யாரை பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பாள். யாராவது பார்த்துருவாங்களோ, திருட்டுத்தனமாக தான் உடல் உறவு வைக்கணும், யாராவது பார்த்துருவாங்களோ, கண்டுபிடிச்சிருவாங்களோ, அவங்ககிட்ட சொல்லிடுவாங்களோ, இவங்ககிட்ட சொல்லிடுவாங்களோ, பார்த்துருப்பாங்களோ, நம்ம வந்து பேசிக்கிறது நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற அந்த கள்ள தொடர்பு என்பது மற்றவங்களுக்கு தெரிஞ்சு போச்சோ, சரி தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பயம். தெரிஞ்சால் நம்ம புருஷன் என்ன பண்ணுவான், அல்ல பொண்டாட்டி என்ன பண்ணுவான், பெரிய பிரச்சனை பண்ணிடுவாளோ, என்ன ஆகுமோ ஏதோ, இப்படி பயந்து பயந்து கோழையாக மாறிடுவாங்க. அந்த பயத்தை அடிக்கடி அப்போ மற்றவங்கள பார்த்து பயப்படுற அந்த மனநிலை இருக்குல்ல, அது அவர்களை கோழையாக மாற்றிவிடும். ஒரு வன்முறை பயம். ஏன்னா மாட்டிக்கிட்டாக்கா பெரிய பிரச்சனையாயிடும், அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, நல்ல பேர் கிடைக்காது, எல்லோரும் நம்மளை சந்தேகமாக பார்ப்பாங்க, நம்பிக்கையானவராக நம்மளை பார்க்க மாட்டாங்க, சந்தேக கண்ணோட்டத்தில் தான் நம்மளை பார்ப்பாங்க, அப்புறம் வந்து அசிங்கமாக திட்டுவாங்க, ஒரு அவமரியாதை கிடைக்கும். ஆக இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை ஒரு இது ஏற்படும் பொழுது நம்ம வந்து ஒரு கோழையாக மாறிவிடும். ஒரு புகழ் என்பதே இருக்காது, ஒரு பெருமிதமாக, ஒரு பெருமையாக, ஒரு மரியாதைங்கிறதே இல்லாமல் போயிடும். அதனால் வந்து ஒரு கோழையாக மாறிவிடும். மற்றவங்களுக்கு பயந்து பயந்து வாழுகிற ஒரு ஒரு வாழ்க்கை முறைக்கு நாம் தள்ளப்பட்டு அதன் மூலம் கோழையாக மாறிவிடும். மற்றவங்களுக்கு பயப்படும்போது என்ன ஆகுது, நம்ம கோழையாக மாறிவிடும். அதனால் தவறான உடலுறவு மீதான மோகம், கள்ள உடலுறவு வைத்துக் கொள்வதில் உள்ள மோகம் வந்து சிறுமைத்தனமானது என்பதை உணர்ந்து அதிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு அது போன்ற ஆர்வம் இருந்தால் அதிலிருந்து ஒவ்வொருவரும் தங்களை மீட்டுக்கொள்ள வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும். அதன் மூலம் வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை சாத்தியம். அதனால் ஒரு அமைதியான வாழ்க்கை, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கோழைத்தனம் என்பது ஏற்படாது. அப்போ தான் அதுதான் வீரம், ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்வது, ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கை. இது எல்லாத்துக்கும் அந்த அந்த அமைதி, அதுதான் வீரம்.